Hello friends, I am Teacher Vasan. ஒரு அம்மா மாம்பழம் வாங்குறாங்க. வியாபாரியும் இந்த அம்மாவும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த அம்மா கேட்குறாங்க, அண்ணா are these mango sweet? Are these அப்படின்னா இவைகள் எல்லாம், அதாவது தீஸ் அப்படின்னா இவைகள் எல்லாம், these mangoes அப்படின்னா இந்த மாம்பழங்கள் எல்லாம், ஆர் these mango sweet அப்படின்னா இந்த மாம்பழங்கள் இனிப்பானவையா அப்படின்னு அர்த்தம். அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா பேச்சு தமிழுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல போனா இந்த மாம்பழம் எல்லாம் இனிப்பா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு? Yes madam, these are fresh Banganapalli mangoes. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான பங்கனப்பள்ளி மாம்பழங்கள். மாம்பழங்கள் அப்படின்னு தான் வரணும் தமிழ்ல, மாம்பழம் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கிறேன், மன்னிச்சு அதுக்காக, சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது இப்படி இவர் சொன்ன உடனே இந்த அம்மா என்ன கேட்குறாங்க? What is the price per kilo? What is the price அப்படின்னா என்ன விலை, பர் கிலோ அப்படின்னா ஒரு கிலோ, ஒரு கிலோ என்ன விலை, what is the price per kilo அப்படின்னு இந்த அம்மா கேட்ட உடனே இவர் என்ன சொல்றாரு? It is hundred rupees, நூறு ரூபாய்ங்க. பட் ஃபார் you, ஆனால் உங்களுக்காக I will give it for ninety rupees, தொண்ணூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தரேன். I will give it அப்படின்னா நான் அதை தருகிறேன். எதை? மாம்பழங்களை. ஃபார் நைன்டி ருபீஸ் அப்படின்னா தொண்ணூறு ரூபாய்க்கு. It is hundred rupees but for you, ஆனால் உங்களுக்காக I will give it for ninety rupees, தொண்ணூறு ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா என்ன சொல்றாங்க? ஐயோ that is too much, அதுவே ரொம்ப அதிகமாச்சே. Give it for seventy rupees, நீங்கள் எழுபது ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்றாங்க. Give it for seventy rupees அப்படின்னா எழுபது ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு அர்த்தங்களா? சரி, அதுக்கு இவர் என்ன சொல்றாரு? No madam, market rate is high. இல்லை மேடம், மார்க்கெட் ரேட்டே அதிகமாக இருக்குது. ஃபைனல் ப்ரைஸ் எயிட்டி ருபீஸ், கடைசியாக எண்பது ரூபான்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு இவர் சொன்ன உடனே இந்த அம்மா என்ன சொல்லுது? ஓகே
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
okay put two kilos, give me some coriander for free. Coriander அப்படின்னா கொத்துமல்லி அப்படின்னு அர்த்தம். கிவ்மி சம் கோரியாண்டர் அப்படின்னா கொஞ்சம் கொத்துமல்லிகளை கொடுங்க, கொஞ்சம் கொத்துமல்லி கொடுங்க. ஃபார் ஃப்ரீ அப்படின்னா ஃப்ரீயா. புட் டூ கிலோஸ் அப்படின்னா ரெண்டு கிலோ போடுங்க. அதுக்கு இவரு okay I will keep it. I will keep it அப்படின்னா நான் அதை வைக்கிறேன். எதை? கொத்துமல்லியை சொல்றாரு, சரிங்களா? Do you want anything else? உங்களுக்கு வேற ஏதாவது வேணுங்களா? Do you want anything அப்படின்னா உனக்கு ஏதாவது வேணுமா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு அர்த்தம். Do you want anything else அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா. எல்ஸ் அப்படின்னா வேறு, வேற அப்படின்னு அர்த்தம். Okay I will keep it, சரிங்க நான் அதை வைக்கிறேன். Do you want anything else, உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்ட உடனே customer நத்திங் எல்ஸ், வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. Here is the money, இந்தாங்க பணம். Here is the money அப்படின்னா இந்தாங்க பணம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு vendor Thank you madam, come again. Come again அப்படின்னா மறுபடியும் வாங்க, திரும்பவும் வாங்க. நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனா இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.